வணக்கங்க. அண்ணன் சீமான் இல்லைன்னா பல பேர் செத்து போயிடுவாங்க இருக்கு. ராத்திரியெல்லாம் வந்து போய் அழுகுறானுங்களாம். இங்க வந்து அண்ணன் சீமானை வந்து ஏதாவது பேச சொல்லுங்க, அவர் வந்து ஏதாவது அவர் பேசுனா அவர்கிட்ட வந்து ஒரு கண்டென்ட் கிடைச்சாதான் நாங்கள் வந்து நாளைக்கு பூவாவே வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பல பேர் கதறாங்களாம். பல பரதேசிகள் இந்த பக்கம் இருந்திருக்கு, அது நமக்கு தெரியாம இருந்திருக்கு. இருந்தாலும் அதுக்கும் சேர்த்து அண்ணன் சொல்றாப்புல நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் வந்து போராட வேண்டியதா இருக்கு. அதுக்கான உரிமையும் அதுக்கான வேலையும் நாங்க எங்களுக்கான கடமையை நினைச்சு நாங்க தான் செய்துட்டு இருக்கிறோம். இங்கே பல பேர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவன்லாம் வந்து எந்திரிச்சு வரும்போதுதான் தெரியுது, இப்போ இப்பெல்லாம் ஒரு ஆள் இருந்தாங்களா அப்படிங்கிறது. அண்ணன் சீமானும் சரி ஒரு அளவுக்கு மேல வந்து எல்லாரையும் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடியவர். அதுல என்ன சார்னா, இவன் நாளைக்கு வந்து எப்படி மாறுவான் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து கணக்கிலே வைக்க மாட்டார். அவருக்கு என்னன்னா, இந்த சமயத்துல இங்க வந்து அநியாயம் நடந்திருக்கு, இவருக்கு அநியாயம் நடந்திருக்கு, இது தவறா நடந்திருக்கு, இவங்களுக்கு நம்ம வந்து நமக்கான கடமையை வந்து நம்ம செய்திடணும், எந்த பக்கம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பக்கம் வந்து நம்ம நிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடமையில தான், அந்த தார்மீக உரிமையில அந்த ஒரு பொறுப்போட தான் அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே செயல்பட்டு இருப்பாங்க. நியாயமா உண்மையிலேயே உப்பு போட்டு திங்கிறவன் யாராவது இந்த வீடியோ பார்த்தா அவனுக்கு தெரியும். அதை விட்டுட்டு இந்த கூலிக்கு மாரடிக்கிறாப்புல இந்த சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரும் மதிப்புக்குரிய நம்ம தாடி சவுக்கு சங்கர் அவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரோட அந்த மீடியா அங்க வச்சு நடத்த முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்து உண்டு பண்ணாங்க. அவங்க அம்மா வயசானவங்க வீட்டுல இருந்தாங்க. அந்த வீட்டுல கொண்டு போய் மலங்கள்லாம் கொண்டு போய் கொட்டினாங்க. எல்லா ஊடகத்துலயும் வந்துச்சு. ஆனா இவங்களுக்காக போய் வீதியில நின்று தான் தோல் மேல வந்து கையை போட வச்சு அங்க வந்து பக்கத்துல கூப்பிட்டு அணைச்சு, அண்ணன் இருக்கிறேன்டா உனக்கு, அண்ணன் தான்டா, நான் பாத்துக்கிறேன், என்னை மீறி தான்டா உனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பேசுனது தமிழக அரசியல்ல யாரு? அண்ணன் சீமான் தவிர வேற யாரு? பகிரங்கமா பேசணும். ஆனா அந்த சவுக்கு சங்கர் என்ன செஞ்சாப்புல, அங்கேருந்து வந்தாப்புல கொஞ்ச நாள் நின்னாப்புல, நின்று அதுக்கப்புறம் எந்த பக்கம்டா அப்படின்னு சொல்லி இந்த 3 சீட்டு போடுவாங்களா, அது போல சீட்டு போட்டுக்கிட்டே இருந்தாப்புல. திடீர்னு ஒரு இடத்துல பெட்டி வருதா, அந்த பெட்டியை வாங்கி வந்து திருப்பி பேச வேண்டியது, திருப்பி இங்கேருந்து வருதா, இங்கேருந்து வாங்கி வந்து இங்கே பேச வேண்டியது. இது வந்து இந்த வாயை வந்து வாடகைக்கு விடுற அந்த ஒரு வேலையை வந்து மிக சிறப்பாக வந்து செஞ்சாங்க. அவங்களோட பணிகள் மிக சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறதான் வந்து இதுல தெரியுது. ஏன்னா அவங்களோட பணிகள் என்னவோ அந்த பணிகளை வந்து அவங்க சிறப்பாக செய்யறாங்க. அவர்களுக்கு நமக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஆனா இந்த சினிமா மட்டுமே தான். இப்ப சவுக்கு சங்கர் கூட வந்து எல்லாத்தையும் வந்து பேசியிருக்காப்புல, அது வந்து பொய்யா பேசினாப்லையோ இல்லை விமர்சனத்துக்காக பேசுறாப்லையோ இல்லை எதுக்காக பேசுறாப்லையோ, இப்ப நம்மளே பேசினாப்புல கூட ஒரு அரசியல் இருக்கிற ஒரு தலைவரை பத்தி பேசியிருக்கிறாரு, ரைட்ரா விட்றா பேசிக்கொண்டா, அது வந்து நம்ம கருத்தியெல்லாம் நம்ம வந்து ஒப்பண்டா அப்படின்னு நம்ம வந்து வைக்கலாம். ஆனா சினிமாவுக்கு இப்ப இந்த நடிகை வந்து இந்த இடத்துல இப்படி நடிச்சிருக்கலாம், இந்த வசனத்தை இப்படி பேசியிருக்கலாம், இங்க 3 பாட்டு இருந்துச்சுல்ல, அங்க வந்து 2 பாட்டை வந்து அதிக அந்த மொதல் காட்சியிலேயே போட்டுட்டு அந்த மொதல் இதுலயே அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே போட்டுட்டு ரெண்டாவது ஹாஃப்ல வேற ஏதாங்க போட்டிருக்கணும். இது வந்து இப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த படம் நல்லா இருந்திருக்குங்க. இந்த ரசிகர்கள் இது சொன்னாங்க, தேட்டருக்கே போயிருக்க மாட்டான், ரசிகர்கள் இந்த படத்துல இந்த இடத்துலாம் கை தந்தாங்கங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் எழுதிட்டு இருந்தாங்க பாருங்க, திரைப்பட விமர்சனம்லாம். அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து உட்காந்துடுறாங்க.
அவங்க எல்லாம் உட்காந்து அவங்க உட்காந்து சோறு திங்கிறதுக்கு வந்து சோறு போறதுக்கு காரணமே அண்ணன் சீமானா தான் இருக்கிறாரு. சீமானை பத்தி தான் பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த vijay இங்கேருந்து வந்துட்டாரு பாத்தீங்களா? vijayக்கு வந்ததுக்கு அப்புறமே சீமானுக்கு வந்து வாக்கெல்லாம் ஒளிஞ்சு போயிடும், அழிஞ்சு போயிடும், நம்மளாம் முடியாதுங்க அப்படிலாம் யார் பேசுறது தெரியுமா? பிஸ்மின்னு ஒரு ஆளு. அவருக்கு திரைப்படத்துல இருந்து அந்த திரைப்பட விமர்சனத்தை மட்டும் தான் அவர் வச்சுட்டு இருந்தாரு. ஆனா அவர் இன்னைக்கு வந்து என்ன பேசுறாரு, அரசியல் விமர்சகர் ஆயிட்டாரு. திடீர்னு ஒரு ப்ரொமோட், எப்படி வந்து vijay அங்கேருந்து வந்த கையோட வந்து ப்ரொமோட் ஆகி தலைவர் ஆயிட்டாரோ அது போல வந்து இவரும் ஒரு ப்ரொமோட் ஆகி இப்போ வந்து பத்திரிகையாளர்கள் அங்க வந்து அந்த திரை விமர்சனம்லாம் விட்டுட்டு அதையோட இதை வந்து அதிகமாக அரசியல் விமர்சனம் வைக்கிறாராம். நீ விமர்சனம் வை, நல்லா சாப்பிடு, எது வேணாலும் செய்யு, அது வந்து உங்களோட கருத்து சுதந்திரம், நீங்க எது வேணாலும் சொல்லுங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மூன்றாம் தர கட்சி, சீமான் மூன்றாம் தர தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கு நீ யாருடா அப்படின்னு தானே கேட்கணும். ஏன்னா என் கட்சி தானே இது, நம்ம கட்சி தானே. இங்க vijay யை பத்தி ஒரு இதுல வந்து கேட்கறாங்கன்னா நீங்க vijay பத்தி சொல்லுங்க. இங்க மனசாட்சிக்கு யாராவது பயந்துருந்தீங்கன்னா மனசுல கையை வச்சு சொல்லுங்க, vijayக்கு இந்த ஆடு இந்த கூத்தாட்டம் இந்த கூத்தை பார்த்துட்டு அப்படி குத்தாட்டம் போட்டுட்டே போறாங்களா Tvk Tvk, அதுல எவனாவது ஒருத்தன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருப்பானா? வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு vijay பின்னாடி எவன் போயிருக்கிறானோ அதுல ஒரே ஒருத்தன் கூட, நீங்க வேணா நிரூபிக்கலாம், ஒரே ஒருத்தன் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா இவங்க என்ன சொல்றானுங்க, vijay வந்ததுனால ஆபத்து யாருன்னா vijayக்கு தான். அதே அவருக்கு தெரியாம, ஏன்னா ஒரு பெரிய ஒரு மாசம் வச்சுக்கிட்டு இருந்தாப்புல, இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம எல்லாருமே போய் ஒண்ணு சேர்ந்து ஏ புராணி வந்தப்பெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதை விட்டுட்டு வந்து அவர் வந்ததுல ஏதோ சீமானுக்கு ஆபத்து, சீமானுக்கு இழப்பு, நாம் தமிழர் கட்சி இழப்புங்கிறப்ப இங்க ஒரு இதை வந்து காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இங்க எப்படி நீ வந்து இங்க வந்து வா உன் அரசியலுக்கு அப்படின்னு சொல்லி யாரும் வந்து பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து பேசுனாங்க அப்படிங்கிறத இவர் வந்து பிஸ்மி வந்து கிண்டல் அடிக்கிறாப்லையா. அப்ப சீமானை வந்து யாருங்க வர சொன்னது? சீமான் வீட்டுக்கு முன்னாடி யாருங்க நின்றுட்டு இருந்தது, நீங்களும் அரசியலுக்கு வாங்கன்னு அப்படி கேட்கிறாப்புல. அதே போல இன்னொரு என்ன சொல்றாரு, அனில்னு சொல்றாங்க, இது வந்து அஜித் ரசிகர்களுக்கும் vijay ரசிகர்களுக்கும் இந்த பிரச்சனை, அதை கொண்டு போய் இது மூணாம் தர ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசிட்டு இருக்காப்புல, இவரெல்லாம் அரசியல் கட்சிக்கு தலைவர் இல்லைங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்றான், இந்த புறம்போக்கு இருக்கிறான் பிஸ்மின்னு அவன் சொல்றான். அப்ப நமக்கு என்ன கேள்வியா இருக்குன்னா, நீ பத்திரிகை பேப்பர் கூட படிச்சது இல்லையா? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அணிலாக நாங்கள் செயல்பட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல, தற்குறி தலைவர், என்ன தலைவர், தவெக தலைவர், தவெகவோட தலைவர் வந்து அன்னைக்கு வந்து கொடுத்துருந்தாருல்ல, அந்த பேட்டியில வந்துருந்துச்சுல்ல, அவங்க கொடுத்த அறிக்கையில வந்துருந்துச்சுல்ல, அது பத்திரிகையெல்லாம் வந்துருந்துச்சுல்ல, அப்ப அதெல்லாம் எதுவுமே படிக்கிறே இல்லையா? இந்த நடுப்பக்கம் இல்லாட்டி அட்டப்படத்துல உள்ள நடிகை இதை மட்டும் பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாம் வந்து வந்து பேசிட்டு இருக்கலாமா? சீமானை வந்து யாரு வந்து அரசியலுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு கேக்குறீங்கல்ல, முத்துக்குமார்னு ஒரு மாவீரன் தான் தெரியுமா, உண்மையான பத்திரிகையாளர்.
தன் உடலையே வந்து ஆயுதமா எடுத்துக்கிட்டு போங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க, தமிழ் இனம் இதுக்கப்புறம் எந்திரிச்சு வரட்டும், தமிழ் இனத்துக்கு தமிழ் தேசியத்துக்கு ஒரு தலைவர் எழுந்து வரணும், இங்க அதுதான் இங்க இல்லாம இருக்கு அப்படின்னு ஒருத்தன் பேசிட்டு தான் உடம்புல வந்து எரிய வச்சு அதே வந்து ஆயுதமா தன் உடலையே கொடுத்தானே, அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிருந்தா சீமானை யார் வர சொன்னாங்க அப்படிங்கிறது நீங்க வந்து கேட்டிருக்க மாட்டீங்க. அப்ப அது நடந்துச்சு. 2009 போராடக்கூடாதுங்கிறதுனால சென்னையில நீங்க ஏதாவது ஒரு படத்துக்கு வந்து இந்த பிட்ல எழுதிட்டு இருந்திருப்பீங்க விமர்சனம்னு. சென்னை உயர்நீதிமன்றத்துல போராடிய வழக்கறிஞர்கள் மீது காவல்துறை வச்சு தாக்குனாங்க அப்படின்ற அந்த ஒரு வீடியோ எல்லாத்தையும் வந்துச்சு. அதெல்லாம் பிஸ்மி அவர்களுக்கு தெரியுமா? அப்போ வந்து எதையுமே செய்ய முடியாத நிலைமையில வந்து இந்த இனம் தமிழ் இனத்துக்கு ஒரு தலைவனே இல்லாம, தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு அரசியல் இல்லாம கையை பிசைஞ்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்கல்ல. எங்களை மாதிரி பல பேர் ஒரு கார்பரேட் ஒரு பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருந்த நான்லாம் அழுகுறது கூட எங்க போய் அழுகுறதுன்னு தெரியாம, எப்படி அழுகுறதுன்னு தெரியாம, ஏன்னா என்னோட உணர்வு அவங்களுக்கே தெரியாம இருந்த சமயங்கள்ல எங்களை எல்லாம் அடை காத்த அந்த கோழி மாதிரி வந்து காக்குறதுக்காக, எங்களை அந்த துக்கத்துல இருந்து மீட்கிறதுக்காக, இந்த இனத்தை வந்து கீழே விழல, நாங்க எழுந்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக வந்தவன்டா சீமான். நாம் தமிழர் அதுக்காக உருவாக்கப்பட்டது. உன் விமர்சனத்தை சாதாரணமா இந்த ஒரு இதுல வியாபாரத்தை விட்டுட்டு வரான் பாரு, அவன்கிட்ட வச்சுக்க. வேர்வையும் உழைப்பையும் இந்த இடத்துல போட்டு இந்த மக்களுக்காக மண்ணுக்காக போராடிட்டு இருக்க அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் நீங்க வச்சுக்கூடாது. மூன்றாம் தர அரசியலுங்கிற மூன்றாம் தர கட்சிங்கிற ஒன்னெல்லாம் இந்த இடத்துல பேச விட்டு இவ்வளவு நேரம் பேச விட்டு நாங்க உட்காந்துருக்கிறோம்ல, அதான் மூன்றாம் தர அரசியல் தான் நாங்க. ஏன்னா அந்த உலகுக்கு அந்த ஒரு அன்பை வந்து எந்த அளவு வந்து கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மேல நம்ம கொடுத்ததுனாலே நம்ம தெரியல, எல்லாரையும் நேசிச்சு நிக்கிறோம்ல. உங்களுக்கான உரிமை இருக்கு, பேசுங்க, கருத்தியெல்லாம் வந்து பேசுங்க, அதுக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்கு. அதுக்காக இந்த மூன்றாம் தர கட்சி, மூன்றாம் தர தலைவர் இவர் வந்து நாகரிகமா பேச மாட்டாரு. எதுப்பா நாகரிகம்? நீ விமர்சனம் எழுதிருக்கியா? ஒரு திரைப்படம்ங்கிறது ஒரு நல்ல கருத்தியலை கொண்டு போய் தரணும், இல்லாட்டி ஒரு காமெடியை கொண்டு போய் தரணும், ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கலாம், இல்லை ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு மகளுக்கு சோப்பு போட வேண்டிய இடத்துல, அதாவது தன் லவ்வருக்கு சோப்பு போட வேண்டிய இடத்துல அந்த செங்கலை மட்டும் எடுத்துட்டு மாமியார் முதல்ல சோப்பு போட்ட காட்சி தான் பிடிச்சிச்சுன்னு சொன்னாங்களோ உங்க தலைவர், தருதல தலைவர், தவெக தலைவர், தப்பு தப்பா ஒரு தற்கொலை தருதலனே வருது, தவெக தலைவர். அதுக்கு எப்படி விமர்சனம் எழுதுனீங்க? அந்த படத்தை வந்து குழந்தைகள்லாம் பார்த்துருப்பாங்கல்ல. ஒரு மாமியார் அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல உள்ளவங்க அவங்க வந்து ஒரு தாய்க்கு சமம் தலைவா, அது கூட உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் அந்த தாவேக்காவில நீங்களும் ஒரு ஆள், அவ்வளவுதான். திடீர்னு உங்களுக்கு இவ்வளவு ஒரு பாசம் எதுக்காக?
அண்ணன் சீமானை பத்தி பேசுனா, அண்ணன் சீமானை வந்து ஏதாவது பேசுனோம்னா ஏதாவது பூவா கிடைக்கும், அவ்வளவுதான். அதுக்கு இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க வேற ஏதாவது விமர்சனம் வச்சிருந்தா நான் இந்த வீடியோ போட்டுக்க போறது இல்லை. நான் வந்து நேற்று முன்னாலெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா மூன்றாம் தர அரசியல், மூன்றாம் தர தலைவர் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் தலைவரையும் எங்களை உயிர் அண்ணன் சீமான் அவர்களையும் எங்களுக்கு உயிருக்கு உயிரான கட்சி நாம் தமிழர் கட்சியை நீங்க பேசுறீங்கல்ல, இந்த கொடி மேற்கொண்டு இந்த தமிழ் குடிக்காக உருவாக்கப்பட்டது. இந்த குடிக்காக இருக்கிற உங்களை மாதிரி ஆட்களுக்காக கிடையாது. 6 மணிக்கு மேல ஒரு வரமாட்டேனாரு, அப்படியே வந்து சாதிச்சுட்டாருங்கிறீங்க. 6 மணிக்கு மேல வந்து நீ வந்து வெளியில வரதே சாதனைன்னா பல நாட்கள் கடந்திருக்கோம்டா நாங்கெல்லாம். சல்லிக்கட்டு போராட்டத்துல நீ வந்து கூட்டத்தோட கூட்டமா உட்காந்துருந்தீல்ல, சல்லிக்கட்டு போராட்டத்துல மதுரையில தமுக்கம் மைதானத்துல படுக்கையில அப்படியே அங்க உட்காந்து நாங்க தொடர் போராட்டம் அங்கேதான் கடந்தோம். ஆனா காலைல எந்திரிக்குமா அண்ணன் சீமான் அங்க இல்ல. பார்த்தா எங்கடான்னு பார்த்தா எங்களுக்கெல்லாம் ஒரு இது தகவல் வருது, ஒருத்தவங்களாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் போறோம் ஒரு இடத்துக்கு, அங்க வந்து சல்லிக்கட்டு அங்க வந்து நாங்க தான் எடுத்து விட்டோம். மொத மொத அவுத்து விட்டோம் நாங்க தான், தடையை மீறி அவுத்து விட்டோம். அது போல தடையை மீறி உனக்கு படத்தை நினைச்சு விட்டுருக்கியா நீனு? அப்போ vijay பத்திலாம் நீ அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து இந்த கேள்வியில நீங்க அங்க கேட்கணும், தெரிஞ்சதானே கேட்பீங்க. அனிலுங்கிற விமர்சனமே என்னங்கிறது தெரியல, எதுக்காக வந்து சீமான் சொல்றாருங்கிறது தெரியல, அது அவங்க தான் சொன்னாங்கிறது தெரியல. இவர் வரும்போது அவ்வளவு ஒரு கூட்டம் இருந்துச்சுங்கிறீங்கல்ல. சசிகலா அம்மையார் வந்து வந்தாங்கல்ல, சசிகலா அம்மையார் வந்த சமயங்கள்ல இதோட அதிகமா கூட்டம் இருந்தது. எல்லா இடத்துலையும் காத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லா இடத்துலையும். ஆனா என்ன கொஞ்சம் ஒழுக்கமானவங்களா, அதனால எதையும் உடைக்காம இருந்துட்டாங்களான்னு தெரியல. நீங்க பாருங்க எவ்வளவு இடத்த உடைச்சு ஒரு சராசரி மனநிலையில உள்ள ஒரு நல்ல மனநிலையில உள்ளவன் போல இருப்பானான்னு பாருங்க. இதே போல நிலைமையெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலகட்டத்துல அவள் நாள்லாம் வந்து தாக்கு பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடும்னா, இது போல இந்த புரோக்கர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, வாயை வாடகைக்கு விட்டுக்கிட்டு, இல்லை இந்த வீட்டை வந்து காட்டுவாங்கல்ல, இந்த வீடு நல்ல வீடுங்க, இந்த வீடு நல்ல வீடுங்கன்னா அந்த வீடு எதுக்குமே ஒருத்தர் இல்லாத வீடா இருக்கும், ஒழுகுற வீடா இருக்கும், அதெல்லாம் காட்டுவாங்கல்ல. அது போல இவங்க இந்த தலைவர் நல்ல தலைவருங்க, இவர் மாதிரி ஒரு தலைவரே இல்லைங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வரீங்கல்ல. இதெல்லாம் வந்து நம்பிட்டு இருந்தாலும் ஒரு காலம். இப்ப 2K kids எல்லாம் வந்து நேரா வந்து vijay போயிட்டாங்களாம். அப்ப சீமான் கூட்டத்தால நீங்க பார்த்ததே இல்லையா? கோயம்புத்தூர்ல நடந்த அந்த கூட்டம் பார்த்ததே இல்லை. பார்த்தாலும் நீ பார்க்காத மாதிரி இருந்தாதான் உனக்கு குவா சோறு. பல பேரை வாழ்த்துறதுக்குனாச்சும் வாழ வைக்கிறதுக்காகனாச்சும் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நாங்கள் இப்படி எங்களுக்கான பணிகளை நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம். தமிழ் தேசத்தை நாங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கிறோம், தமிழர்கள்ட்ட நாங்கள் கொண்டு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஒன்ன மாதிரி இருக்கிற சில பேர் உண்றதுக்கு வேண்டாம் எங்களை வச்சுக்க, ஆனா நீ வந்து வேற எதுக்காவது எங்களை வச்சுக்கணும்னு நினைச்சின்னு வச்சுக்கேன், நாங்கள் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சோம்னா எவனுக்கும் பேச தெரியாம பிட்டு பேப்பர் எடுத்து வச்சு பேசுற ஆட்கள் இல்லை. நாங்க நேருக்கு நேரம் உட்காந்து விவாதம் பண்ணவும் தயாரா இருக்கிறோம். எந்த வகையில சீமானை விட vijay சிறந்தவர்? ஒரே ஒரு இதனை வந்து எனக்கு சொல்லு, இந்த வகையில சிறந்தவர், இந்த வகையில சிறந்தவர், இதுக்கு நின்று இருக்காரு, இதுக்கு நின்று இருக்கிறாரு. ஆளும் கட்சி இன்னைக்கு இருக்கிற திமுக, அன்னைக்கு 2009 ஆளுங்கட்சி, இப்ப எதிர்கட்சியா இருக்கிற அண்ணா திமுக, ரெண்டு பெரும் தலைவர்கள் இருந்த சமயம்.
ஐயா கருணாநிதி இருந்த சமயம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதிமுக இருந்த சமயம், அவங்க ஒரு தலைவையா வந்து மோடியா லேடியான்னு கேட்டுட்டு இருந்த சமயம், பிரதமர் அவர் அளவுக்கு வந்து நின்று இருந்த தலைவர் அவங்க. அவங்க நின்னப்ப வீரத்தோட எந்திரிச்சு இறங்கி வந்தார்ல, இந்த இனத்துக்காக நான் தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தத்தை வந்து வேர்வையை சிந்தி எங்களுக்காக வந்து சத்தம் போட்டு யுத்தம் செய்துட்டு இருந்தார்ல அரசியல்ல, அவன் தாண்டா எங்க அண்ணன் சீமான். அதை வந்து மூணாம் தரம்னு சொல்றதுக்கு உனக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு சொல்றதுக்கு அந்த துணிச்சலே இனிமேலாம் வரக்கூடாது. ஏன்னா உங்களை அன்போட நான் கேட்டுக்கிறேன், இந்த இடத்துல உங்களுக்காக, உங்க பொண்டாட்டிக்காக, உங்க அக்கா தங்கச்சிக்காக, உங்க குடும்பத்துக்காக, எதிர்கால தலைமுறைக்காக பேசுறதுக்கு நாங்களும் நாம் தமிழர் கட்சியும் தான் இருக்கிறோம். அதை விட்டுட்டு வந்து நீங்க எதையுமே பார்க்காம நேரா வந்து எங்களெல்லாம் பேசிட்டு நீங்க வந்து ரொம்ப சுலபமா நீங்க வந்து கடந்து போயிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அது போலதான் இருக்கும். பாத்துக்கோங்க. இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கங்க, இதுக்குதான் அண்ணன் சீமான் வந்து படிச்சு படிச்சு கத்துனாரு, இதுக்குதான் திட்டுறாரு. இது போல தற்கொலையெல்லாம் பண்ணிட்டானா இது போல தருதலைகள்லாம் கத்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து முடிக்கணும்னாலே நம்ம முடிக்கணும், அப்ப முடிச்சுதான் ஆகணும். சரி, நன்றி, வணக்கம்.